மேட்டூர் அணை இரண்டாவது முறையாக முழு கொள்ளளவை எட்டியுள்ள நிலையில் பதினாறு கண் மதகு வழியாக மீண்டும் உபரி நீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் கனமழை காரணமாக கர்நாடக அணைகளிலிருந்து அதிகளவில் உபரி நீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. மேட்டூர் அணைக்கு இருபத்தி இரண்டாயிரம் கன அடி தண்ணீர் வருவதால் நடப்பாண்டில் இரண்டாவது முறையாக அணை முழு கொள்ளளவை எட்டியுள்ளது. இதையடுத்து பதினாறு கண் மதகு வழியாக மீண்டும் உபரி நீர் திறந்துவிடப்பட்டுள்ளதால் காவிரி கரையோர மக்களுக்கு வெள்ள ஆபத்து எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. திருவண்ணாமலை மாவட்டத்தில் பெய்து வரும் மழை காரணமாக சாத்தனூர் அணைக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளது. இதேபோல் மிருகண்டா மற்றும் செண்பகத்தோப்பு, குப்பநத்தம் அணைகளும் முழு கொள்ளளவை எட்டும் நிலையில் உள்ளதால் கரையோர மக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தேனி மாவட்டம் மஞ்சளார் அணை ஐம்பத்தைந்து அடியை எட்டியுள்ளதால் அணைக்கு வரும் தண்ணீர் அப்படியே உபரி நீராக வெளியேற்றப்பட்டு வருகிறது. மேலும் கும்பக்கரை அருவியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே கனமழை காரணமாக பெரியகுளம் சுற்றுவட்டார பகுதிகளில் சாகுபடி செய்யப்பட்டிருந்த ஐநூறு ஏக்கர் பரப்பளவிலான நெற்பயிர்கள் தண்ணீரில் மூழ்கி சேதமடைந்ததால் விவசாயிகள் கவலையடைந்துள்ளனர்.
நாங்கள் ஒரு விவசாயி. தாமரை குளத்தில் சுமார் ஐநூறு ஏக்கர் நெல் இருக்கு. அதில் இரநூறு ஏக்கர் அறுத்து அறுவடை ஆகிவிட்டது. பாக்கி முந்நூறு ஏக்கர் மழைக்கு நனைஞ்சு பூரா முளைச்சி முளைக்கிற ஸ்டேஜில் இருக்குது. இதுக்கு கா அரசு நிவாரணம் வழங்குமாறு கே கேட்டுக்கொள்கிறேன்.
இதேபோல் மதுராந்தகம் சுற்றுவட்டார பகுதிகளில் பெய்த மழை காரணமாக மொரப்பாக்கம் கிராமத்தில் வயல்களில் தண்ணீர் தேங்கியதால் அறுவடைக்கு தயாராக இருந்த நெற்பயிர்கள் சேதமடைந்தன. இதனால் பெரும் இழப்பை சந்தித்துள்ள விவசாயிகள் அரசு உரிய இழப்பீடு தர வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர்.